Sri Lanka இராணுவத்தின் 63வது படைப்பிரிவைச் சேர்ந்த வீரர்களால் கபில்ராஜ் என்ற இளைஞர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 15ஆம் தேதி தமிழர் தாயக பகுதிகளில் கதவடைப்பு போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. கபில்ராஜும் மேலும் 4 பேரும் இராணுவ முகாமுக்கு வரவழைக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்துக்கு பின்னர் இந்த கதவடைப்பு போராட்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
Sri Lanka வின் ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கடந்த 9ஆம் தேதி முத்தேன்கட்டு குளத்தில் 32 வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜின் உடல் கண்டெடுக்கப்பட்டதாக கூறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சில இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தடையற்ற விசாரணையை உறுதி செய்து பொறுப்பானவர்களை பொறுப்புக்கூற வைக்குமாறும் ஜனாதிபதியை அவர் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னம் இருப்பதாகவும் இதனை குறைக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ச்சியான இராணுவ மிருகத்தனமான செயற்பாட்டை எதிர்த்து இரு மாகாணங்களிலும் கதவடைப்பு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் மேலும் கூறியுள்ளார்.